அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பற்றி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். முந்தைய வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
எங்கள் வீட்டுக்கு எதிர்க்க ஒரு ஃப்ளாட்டு இருந்துச்சு. அந்த ஃப்ளாட்டோட கடைசியில் 2 பெரிய மரமும் அதுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன மரமும் இருந்துச்சு. அது நிறைய பாம்பு வர இடம்தான். இருந்தாலும் அந்த இடத்துல எல்லா பசங்களுமே விளையாட போவாங்க. பெரியவங்க யாராச்சும் பார்த்து பசங்களை திட்டுவாங்க, பாம்பு இருக்கிற இடம், அங்கே எதுக்கு விளையாடுறீங்க, வெயில் டைம்லலாம் இருக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் யார் என்ன சொன்னாலும் பசங்க யாருமே கேட்க மாட்டாங்க. அங்கே தான் போயிட்டு விளையாடுவாங்க. எங்கள் வீட்டுக்கு எதிர்க்குன்றதால என்னோடய தம்பி தங்கச்சியும் அங்கே தான் போயிட்டு விளையாடுவாங்க. அப்படி விளையாடிட்டு இருக்கும் பொழுது ஒரு டைமு என்னுடைய தங்கச்சி டெய்லி அந்த சின்ன மரத்துக்கிட்ட மட்டும் ஏதோ ஒரு 10 நிமிஷமாச்சும் அங்கே எதையோ பார்த்துட்டு வரும். நான் தொடர்ந்து 2 நாள் அதை கவனிச்சுட்டு 3வது நாள் இருக்கும். அப்போ நான் கேட்டேன், எதுக்காக அங்கே நின்றுட்டு வர அப்படின்னு. ஏன் அங்கே மரத்தில் கூண்டெல்லாம் கட்டி இருக்குது, அதில் குருவியெல்லாம் இருக்குது, அதில் முட்டையும் போட்டிருக்கு ஒரு கூண்டில், அதை தான் நான் டெய்லி பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு நாள் என்ன சொல்லுச்சு, ஏன் அந்த முட்டையிலேருந்து 2 குருவி வெளியே வந்துட்டு இருக்குது, அழகாக இருக்குது தெரியுமா, நான் என் கையில் எடுத்து பார்த்தேன் அப்படின்ட்டு சொன்னதும் எங்கள் அம்மா திட்டினாங்க. அதையெல்லாம் கையில் எடுக்காதம்மா, ஏன்னா அது மனுஷ வாசனை பட்டுச்சுன்னா தாய்க்குருவி வந்து அந்த குழந்தைங்கள தள்ளி விட்டுருமா, அதனால் நீ இனிமேல்ட்டு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் இனிமேல்ட்டு எடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு அது சொல்லிடுச்சு. சாயங்காலத்தில் ஒரு டைமு போய் பார்த்துட்டு வரோம். ஸ்கூல் இல்லாதப்போ காலையிலேயும் ஒரு வாட்டி போயிட்டு பார்த்துட்டு வரோம். அப்போ ஒரு நாள் போயிட்டு அந்த மாதிரி தான் பார்த்துட்டு வரும்பொழுது என்னை பார்த்து சிரிச்சுட்டே வந்துச்சு. எங்கள் அம்மா அந்த பக்கமாக திரும்பி பூ கட்டிட்டு இருந்தாங்க. என்னன்னு கேட்டேன் நான். அப்போது அது தன்னால் சிரிச்சுட்டே பாக்கெட்டை பாருன்னு கண்ணு காட்டுச்சு. அது சைலண்ட்டாக சொன்னதை நான் என்ன பண்ணிட்டேன், சத்தமாக கேட்டுட்டேன். ஓ, என்ன குருவி எடுத்துகிட்டு வந்துட்டியானோன்னு ஆமான்னு தலையாட்டுச்சு. உடனே எங்கள் அம்மா, ஏம்மா இதை எடுக்கக்கூடாதுன்னு தானேம்மா சொன்னேன் அப்படின்னாங்க. போம்மா உனக்கு வேறு வேலை இல்லை அப்படின்ட்டு எங்கள் அம்மாவே திட்டுச்சு. உடனேம்மா இருமா, நானும் இது வரைக்கும் அந்த மாதிரி முட்டையிலேருந்து வந்த குருவியை பார்த்ததில்ல, எப்படி இருக்கும் காட்டு அப்படின்னு சொன்னேன். உடனே என்னுடைய தங்கச்சி அதனோட சின்ன கையால் அந்த உள்ளங்கையில் எடுத்து வச்ச உடனே அவ்வளோ ஆசையாகிடுச்சு. அதை பார்த்ததும் திட்டின எங்கள் அம்மாவே, ஐயோ என்னடி இது இவ்வளோ குட்டியாக இருக்குது, ஐயோ பாவம்மா எடுத்துன்னு போய் வச்சிரு அப்படின்னாங்க. அம்மா இருமா ஒரே வாட்டி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சி சொல்லிச்சு, நீ உன் கை காட்டு நான் வைக்கிறேன்னு அம்மா, எனக்கெல்லாம் வேணாம், நான் பார்த்துட்டேன், நீ எடுத்துகிட்டு போய் வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டேன். என் தங்கச்சியும் வச்சுட்டு வந்துடுச்சு. ஆனால் எனக்கு ஒரு மனசு கஷ்டம். எங்கள் அம்மா சொன்ன விஷயத்த நான் மைண்டில் ஏற்றிக்கிட்டேன். அன்றைக்கி நைட்டு எங்கள் அம்மா கிட்ட கேட்டேன், அம்மா இது போல் அவங்க அம்மா வந்து தள்ளிட்டுருக்குமா சாயங்காலம் குருவிங்களை அப்படின்ட்டு கேட்டேன். அதெல்லாம் இருக்காது, நீ அமைதியாக படு அப்படின்ட்டு சொன்னாங்க. ஆனால் எனக்கு மனசே கேட்கவே இல்லை. மறுநாள் காலையில் எங்கள் அம்மா பூ கட்டுறதுக்கு போயிட்ட பிறகு என்னுடைய தங்கச்சியை நான் கூப்பிட்டு, நீ போயிட்டு பார்த்துட்டு வா அப்படின்ட்டு சொன்னேன். ஆனால் நீ கையில் எடுக்கக்கூடாது, அம்மா சொன்ன மாதிரி கூண்டெல்லாமும் எதுவும் கலைச்சிடாத, கூண்டை வந்து கலைச்சா பாவம்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன், நான் கையிலையும் தொட மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ கூட நான் என்ன சொன்னேன், அந்த கூண்டில் குருவி இல்லைன்னா கீழே தரையில் தேடிப்பார், குருவி கீழே தள்ளிட்டு இருந்துச்சுன்னா அப்புறம் நமக்கு தான் பாவம் அப்படின்னு சொன்னேன். நீ அங்கேருந்து கை கூட காமிச்சிடு, நீங்கள் வீட்டுக்கு வரலன்னா பரவாயில்ல, அங்கே அப்படியே விளையாடுறதுக்கு போயிடு, எனக்கு கை மட்டும் காமிச்சிடு, குருவி இருந்துச்சுன்னா, இல்லைன்னா இல்லைன்னு காட்டு அப்படின்னு சொன்னேன். சரின்னு அதுவும் அங்கே போயிட்டு பார்த்துட்டு இல்லை குருவி இருக்குதுன்னு கை காமிச்சிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் அப்படியே சந்தோஷமாக இருந்துச்சு. அதே போல் எங்கள் வீட்டில் எந்த செல்ல பிராணியும் வளர்க்குறதுக்கு விருப்பம் கிடையாது. ஏன்னா அதே போல் நான் ஹாஸ்டலில் இருக்கும் பொழுதே தான் எங்கள் வீட்டில் 2 நாய்க்குட்டிங்க வளர்த்தாங்க. அதுங்க ரெண்டுமே நல்லா வளர்ந்து வந்துச்சு. ஒன்று குட்டி போட்டுட்டு அது வேறு இடத்துல குட்டி போட்டுச்சு. அப்போது என்னுடைய தம்பி தங்கச்சியெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு காட்டிடுச்சான், இது போல் குட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் எப்படி எங்கள் தம்பி தங்கச்சியை கூப்பிட்ருக்கு, அதுங்க ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுத்துருக்கு. எங்கேயோ கூப்பிடுதுன்னு சொல்லி போயிட்டு பார்த்தா ஒரு பாழடைஞ்ச இடத்துல அதுங்களோட குட்டியெல்லாம் தூக்கிட்டு வந்து காமிச்சிச்சான். சரி, குட்டியெல்லாம் வளரும் பொழுது மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு இவங்கெல்லாம் நினச்சிருக்கிறாங்க. ஆனால் அப்போது ஒரு வாட்டி இப்படி கிராஸ் பண்ணி வரும்பொழுது அந்த குட்டிங்களெல்லாம் அந்த பக்கம் விட்டுட்டு இது எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கும் இருந்துச்சா என்னன்னு தெரியல, பஸ்ஸில் அடிபட்டு அது பெரிய நாய் செத்து போச்சு. அதுக்கப்புறம் அது கூடவே இன்னொன்றும் வளர்த்துட்டு இருந்தோம், கருப்பு கலரில். என்னை ஹாஸ்டலில் விட்டுட்டு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு மேரேஜ்க்கு திருவண்ணாமலைக்கு போயிட்டு வரும்பொழுது பார்த்தா அந்த நாயை வந்து எல்லோரும் கல்லால் அடித்து அதை மரத்தில் தொங்க விட்டுட்டு இருந்தாங்க. அது எதுக்காக அது மாதிரி பண்ணாங்கன்னு தெரியல. அதுலேருந்து எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, இனிமேல்ட்டு எதையுமே நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடாது, வேணான்ட்டு சொல்லிட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு வீட்டில் ஏதாச்சும் ஒரு நாய் இருந்துகிட்டே இருக்கணும், ஏன்னா இது தனியான வீடு, இங்கே பாதுகாப்பாக இல்லாமல் இருக்கிறோமே அப்படின்றதுக்காக எங்கன்னா ஒரு ரயில் ரோட்டுக்காக போனாவோ இல்லை எங்கள் சித்தப்பா கிட்ட சொல்லியோ கேட்டுட்ருப்பாங்க, எதனா குட்டி இருந்தால் சொல்கிறா அப்படின்னு சொல்லி. அது எப்படி தான் அந்த குட்டி வந்துச்சுன்னே எங்களுக்கு தெரியல. எங்கள் வீட்டில் மறுபடியும் ஒரு வெள்ளை குட்டி வந்துச்சு. எங்கள் தம்பி அதை விருப்பமே இல்லாத பார்த்துட்டே இருந்தான். இருந்தாலும் அது இருக்கிற அழகுக்கு அவனுக்கே ஆசையாயிட்டு. அதுக்கப்புறம் அவன் எங்கள் ஊர்லலாம் திங்கக்கிழமான சந்தை. அப்போது சந்தை டைமில் எல்லோரும் கருவாடு இல்லை கறியெல்லாம் எடுப்பாங்க. அப்போ அந்த பீஸ் ஏதாச்சும் இருந்தால் கொடுங்க, கருவாடு தலையெல்லாம் இருந்தால் எடுத்து வைங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு. அது வெள்ளையாக இருக்கவே அவனுக்கு அவன் மனசுக்கு என்ன தோணுச்சோ அதனோட பேரை அதுக்கு வச்சுட்டான். அதுக்கு பேர் கமல் ராய்னு வச்சான். கமல் ராய் அப்படின்னு கூப்பிட்டா போதும், ஒரே ஓட்டம் ஓடி வரும். அவனை எங்கே பார்த்தாலும் சரி, அவன் ஸ்கூல் போயிட்டு வந்தான்னா அப்படியே காதை வச்சிட்ருக்கோம், வராம்மா சைக்கிளில் வரான், அதான் இது காதை தூக்கி நிற்கிது அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக பார்த்தா வந்துடுவான். அந்த அளவுக்கு என் தம்பி மேலே பாசமாக இருந்துச்சு. என்னுடைய தங்கச்சியும் தூக்கியெல்லாம் வச்சுக்கும். ஆனால் என் தம்பினா தான் அதுக்கு உயிர். ஏன்னா கருவாடெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறான் இல்லையா, அதனால் அவன் மேலே அவ்வளோ பாசமாக இருந்துச்சு. அப்போது என்ன ஆயிடுச்சுன்னா, சில டைமில் அது எங்காச்சும் போயிட்டு அங்கேயும் இங்கேயும் அந்த வயல்வெளியிலலாம் போயிட்டுருக்கும். எங்கள் மாமா வந்து சொல்லும், ஏ இது அங்கெல்லாம் சுற்றுதுப்பா, கெலிஜி நாய் ஆயிடுச்சு அப்படின்ட்டு சொல்லும். அப்போ கூட நாங்கள் எங்கள் வீட்டில் வச்சுட்டு இருந்தோம். அப்புறம் யாரையோ கடிக்குது அது போலெல்லாம் சொன்னாங்களா, அதுக்கு பயந்துட்டு என்ன பண்ணோம், எடுத்துகிட்டு போயிட்டு விட்டுட்டாங்க. எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, கடிக்குதுன்னு சொன்னாங்க, நம்ம பார்க்கல, இல்லை நம்ம விட்டணுன்ட்டு போய் சொல்கிறாங்களே, என்னத்துக்குமா யாருக்குன்னா கடிச்சிச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது, எடுத்துகிட்டு போயிட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொன்னோடனே எங்கள் தம்பியே ஒத்துக்கிட்டான். ஆனால் என்னுடைய சின்ன தங்கச்சி ரொம்ப அழுதுச்சு, வேணாம் குட்டி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி. அப்பயும் எடுத்துகிட்டு போயிட்டு விட்டுட்டு வந்துட்டாங்க. என் தங்கச்சி வந்து அதே ஃபீலிங்கில் இருந்துச்சா. எங்கள் அம்மாவுக்கும் விட்டுட்டு வந்துட்ட பிறகு மனசே கேட்கல, ஐயோ இது குட்டியே அப்படின்னு. சரி இரு பார்க்கலாம், இன்றைக்கி வந்துடுதா பார்க்கலாம் அப்படின்ற போல தான் இருந்தோம். ஆனால் அது வரவே இல்லை. சரி எந்த இடத்துல விட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே என்னுடைய தங்கச்சியும் என்னுடைய பெரியம்மா பையனும் நடந்தே போனாங்க அந்த இடத்துக்கு. போயிட்டு இங்கே தாண்டா எங்கேயோ போண்டா கடைக்காக விட்டோன்னு சொன்னாங்க, எங்கே இருக்குதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு இடத்துல டீ கடையிலேயே எங்கேயோ ஒரு பன்னு ஏதோ யாரோ போட்டு இருந்தாங்களாம், சாப்பிட்டுட்டு இருந்துச்சாம். அது பாரு நம்ம குட்டி மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க.
அதுக்கு வந்து எங்கள் தங்கச்சி அது மாதிரி தான் தெரியுது, ஆனால் அது அவ்வளோ அழகாகுதே, நம்ம குட்டி வந்து பியூர் ஒயிட்டாக இருக்குமே அப்படின்னு. சரி இரு, எதுக்கும் நம்ம பேர் சொல்லி கூப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதும் தான் கமல் ராய்னு கூப்பிட்டதும் தான் சுற்றி முற்றி பார்த்து சவுண்டு வந்த இடத்த பார்த்துட்டு ஒரே ஓட்டம் ஓடி வந்துச்சான். அப்புறம் என்னுடைய தங்கச்சி வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துடுச்சு. வரும்போது ஒரு குழந்தைய இடுப்பில் தூக்கிட்டு வர மாதிரியே வந்துச்சு, அம்மா இது பாரும்மா எப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு மனசு கேட்கல, நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு, சரி இனிமேல்ட்டு கட்டி போட்டே கூட வச்சுக்கோங்கம்மா, எங்கேயும் விடாதீங்க அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. ஒரே நாளில் என்னடா இவ்வளோ கறி குட்டி ஆகிட்டுக்கிறேன், என்னடா பண்ண, எந்த ஹோட்டல்லடா போயிட்டு சாமானம் கழுவுன அப்படின்ட்டெல்லாம் கேட்டாங்க. எங்கள் அம்மா வந்து எல்லா பறவைங்கிட்டையும் சரி விலங்குகிட்டையும் சரி அன்பாகவே பேசுவாங்க. மனுஷங்கிட்ட மட்டும் இல்லை, இந்த மாதிரி வாயில்லாத ஜீவன்கிட்டலாம் கூட பேசுவாங்க. இந்த காக்காக்கெல்லாம் எப்பாச்சும் சாப்பாடு எனக்கு ஊட்டும் பொழுது போட்டாங்கன்னா, இது சாப்பிட்றதே தம்ம துண்டு, அதுக்கு ஊட்டும் பொழுது நீ வந்துட்டியா சரி இந்தா உனக்கு ஒன்று அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. நான் அம்மா போடுமா, அதுக்கு போடுமாண்ணா, நீ இதே சாக்கா நீ சாப்பிடாத விட்டுற அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் வந்து இந்த நாட்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கமல் ராய்க்கு என்ன ஆச்சுன்ட்டு தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.